நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து அம்பிகை அழகு தரிசனம் இந்த பாடல் வந்து தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி கமுகு பலாவும் அதுதான் பாடலான்னு இருக்கேன். வாங்க நம்ம பாட்டுக்கு போகலாமா? தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி, தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கமுகு பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமிர்த கடேசர் அருகினில் நின்று அழகு கொளிக்க அருள்மேவும். உமையவள் தேவி ஒளிவிடும் கண்ணி உதிர நிறத்து மகராணி, இளமையொரு பாதி கருணை வழங்கும் இளைய சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில், தணிகை குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றதும் அவள் நேரில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகாராணி, அணியணியாக அழகு கொளிக்கும் அற்புத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக பந்தாடி அமுதமழைத்தேன் பட்டர் கொடுத்தார் அவளது பெயரில் அந்தாதி. குமுத முகத்து கோமளவல்லி குறுநகை சிந்தும் மகாராணி, மமதை அறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. காதல் கசிந்து பக்தி மிகுத்து காவிரி பாயும் நகரத்தார் கோதி எடுத்து கோயில் படைத்து கோடி நலத்தை அதில் வைத்தார். நாதமொழித்தேன் நாயகியாக ஞாயிறு பழிக்கும் மகாராணி, வேதமுறைக்கும் சக்தியிலெல்லாம் மிக்கவள் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேனி, சங்கமமாகும் மங்கையர்க்கெல்லாம் தத்துவம் கூறும் விஞ்ஞானி.
கொங்கை முகத்தில் அமிர்த கடேசன் கொஞ்சிடும் காதல் மகாராணி. செங்கதிர் காட்டும் வண்ண முகத்து சித்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. பொன்னி வறண்டு போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும். மன்னிய சோழ மண்டலமெங்கும் மங்கையின் கருணை வேரோடும். பொன்னிற மார்பும் பூவென முகமும் பூத்தவள் கடையூர் மகாராணி. கன்னியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம். விண்ணவரெல்லாம் தேடியடைந்து வீடு நிரப்பும் ஓர் செல்வம். எண்ணி உறங்கி காலை விழித்தால் இன்பம் தருவாள் மகாராணி. திண்ணமவளை கண்டால் வெற்றி திடமுள சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி.